நடப்பு நிதியாண்டில் பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக வேளாண் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்து உரையாற்றிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், மண் வளத்தை பேணிக்காக்க முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்திற்கு இருநூற்று ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பதினான்காயிரம் ஒருங்கிணைந்த பண்ணைய தொகுப்புகள் அமைக்க நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும், இரண்டு லட்சம் விவசாயிகள் பயனடையும் வகையில் இரண்டு லட்சம் ஏக்கரில் பசுந்தாள் உரம் பயிரிட இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு ஊராட்சிகளில் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தை செயல்படுத்த இருநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும் அமைச்சர் தெரிவித்தார். ஊட்டச்சத்து மிகுந்த சிறுதானியங்களின் சாகுபடி பரப்பு மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்க அறுபத்தி ஐந்து கோடியே முப்பது லட்சம் ரூபாயும், எண்ணெய் வித்து பயிர்களின் சாகுபடியை விரிவாக்கம் செய்ய நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தென் மாவட்டங்களில் இயற்கை பேரிடர்களால் ஏற்பட்ட பயிர் சேதத்திற்கு இருநூற்று எட்டு கோடி இருபது லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று கூறிய அமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். மேலும் விதைப்பு முதல் அறுவடை வரை செயல் விளக்கம் அளிப்பதற்கு பதினைந்தாயிரத்து இருநூற்று எண்பது வருவாய் கிராமங்களில் ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும், பஞ்சகவியம் மண்புழு உரம் தயாரித்து விற்பனை செய்ய ஆர்வமுள்ள குழுக்களுக்கு ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையால் ஏற்பட்ட பயிர் சேதத்திற்காக பதினாலு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகையாக உடனடியாக வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் இத்திட்டத்தை செயல்படுத்த ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். தென் மாவட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஏற்பட்ட பெருமழை போன்ற இயற்கை பேரிடர்களால் ஏற்பட்ட பயிர் சேதத்திற்கு இருநூத்தி எட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் நிவாரண தொகை ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் விவசாயிகளுக்கு விரைவில் வழங்கப்படும். முதலமைச்சர் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கு மொத்தம் இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும்.